الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இன்னைக்கு முக்கியமான மூன்று வசனங்கள், மூன்று ஆயத்துகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் குறிப்பாக ஆயத்துல் குர்சி நமக்கு எல்லாத்துக்குமே பிரபலமான ஒரு ஆயத்து. இந்த ஆயத்துல் குர்சி பற்றியும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். நம்ம முன்னாடி காலத்துல எல்லாம் ஆயத்துல் குர்சி நிறைய மனப்பாடமாக அதிகமாக ஓதுவாங்க. இப்போ இந்த மஜ்லிஸ்ல வந்து ஆயத்துல் குர்சி எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு கை தூக்கலாமா? மனப்பாடமா தெரியும்ட்டு எத்தனை பேர்த்துக்கு மனப்பாடமா தெரியும்ட்டு? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் இந்த மஜ்லிஸ்ல உள்ளவங்கள ஒரு கால்வாசி பேர் தான் இருக்கிறாங்க. பழைய காலத்துலாம் கண்டிப்பா ஆயத்துல் குர்சி மனப்பாடம் பண்ணணும்ட்டு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க ஓதித்தாங்க, நைட்டு தூங்கும் போது ஆயத்துல் குர்சி ஓதுங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம அந்த ஆயத்துல் குர்சியுடைய அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயத்துல் குர்சியில அல்லாஹ் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அதுக்கப்புறம் ஆயத்துல் குர்சியுடைய சிறப்பு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக நாம இந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்து நம்ம இன்னைக்கு வித்ருவாஜிப்ல கூட ஓதணும். இந்த ஆயத்து ரொம்ப சிறப்பான ஆயத்து. இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்துடைய அர்த்தத்தையும் சிறப்பையும் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்புறம் இந்த ஆயத்துல பாத்தீங்கன்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வாகிறவன், லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர எந்த இறைவனும் கிடையாது. அல் ஹய்யுல் கய்யூம் அப்படின்னம்னா நித்திய ஜீவன். ஹய்யுனா எப்பவுமே உயிரோடவே உள்ளவன். அல் ஹய்யுல் கய்யூம், கையூம்னா நிர்வகிக்கக்கூடியவன், நித்திய ஜீவன். அல் ஹய்யுனா நிலையானவன், அல் கையூம்னா நித்திய, அதாவது நிர்வகிக்கக்கூடியவன். அல் கையூம். லஹு மாஃபிஸ் சமாவாதி வமா ஃபில் அர்ல், அவனுக்கே வானத்தில் உள்ள அனைத்தும் அவனுக்கே உள்ளது. வமா ஃபில் அர்லி, பூமியில உள்ள அனைத்தும் உள்ளது. இதுக்கு இடையில லா தஅகுதுஹு சினத்தும் வலா நோமுன், அவனுக்கு சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ அவனை பிடிக்காது. அவன் சின்ன தூக்கமும் தூங்க மாட்டான், பெரிய தூக்கமும் தூங்க மாட்டான். அவனுக்கே வானம் பூமியுடைய எல்லா விஷயங்களும் அவனுக்கே இருக்கிறது. மன் தல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு, அவனிடத்துல யார் சிபாரிசு செய்வார்களோ, இல்லா பிஇத்னிஹி, அவனுடைய அனுமதியை கொண்டே தவிர சிபாரிசு செய்ய மாட்டார்கள். சிபாரிசு செய்வாங்க, ஆனா அவனுடைய அனுமதி இருக்கும். யஅலமு, அவன் அறிவான், மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், அவர்களுக்கு முன்னுள்ள விஷயத்தையும் பின்னுள்ள விஷயத்தையும் அறிவான். வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி, அவனுடைய இல்மில் நின்றும் எதுவும் சூழ்ந்து கொள்ளாது. இல்லா பிமா ஷாஅ, அவன் எதை நாடுகின்றானோ அதை தவிர, எதை நாடுகின்றானோ அதை தவிர. அல்லாஹு தஆலா யாருக்காவது அவனுடைய இல்ம கொடுக்கணும்னு நினைச்சானா அவன் யாருக்கு நாடாலும் அவங்களுக்கு மட்டும் தருவான். வசியா குர்சியுஹு ஸமாவாதி வல் அருள், அவனுடைய ஆட்சி விசாலமாகிவிட்டது வானங்கள் பூமியிலையும். வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம். வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா, அந்த இரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சுமையாகாது. அதாவது வானத்தையும் பூமியையும் ரெண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சுமையாகாது. வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம், அவன் உயர்ந்தவனும் கண்ணியமிக்கவனும் ஆவான். இதுல மொத்தம் 10 வாசகங்கள் இருக்காமா ஆயத்துல் குர்சியில. 10 வாசகங்கள். 10 வாசகங்களும் முத்து வாசகம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அழகான அல்லாஹு தாலாவுடைய வல்லமையை சொல்லக்கூடிய வாசகம். அதுல முதல் விஷயம் பாருங்க, நான் உங்களுக்கு அர்த்தம் மட்டும் சொன்னேன், சின்ன விளக்கத்தோட சொல்றதா இருந்தா முதல் விஷயம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் சொல்ல பார்த்தீங்கன்னா, அல்லாஹு லா இலாஹ இல்லானா அவனை தவிர எந்த இறைவனும் கிடையாது. இதுதான் முதல் கொள்கையே. ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஏத்துக்கணும்னு நினைச்சா அவனை மட்டும்தான் ஏத்துக்கணும், அவனை தவிர வேற யாரையுமே என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கொள்ளவே கூடாது. இதுதான் முதல் அகீதா, முதல் கொள்கையே. அவனை தவிர எந்த இறைவனும் இல்லை அப்படிங்கிற முதல் உறுதியான கொள்கை கொள்ளணும். பாருங்க, திரும்ப நம்ம மனதளவுல கூட நம்ம முஸ்லீம்களா பரம்பரையா முஸ்லீம்களா நம்ம இருந்தாலும் கூட அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் தாலா தவிர எந்த இறைவனும் கிடையாது. நான் அரபு ஜமாத்துல அங்குள்ளவங்களோட போகும்போது அவங்க இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. சவுதி அரபு நாட்டுக்காரவங்க, துருக்கி, இந்த மாதிரி. அவங்க கோயிலை பார்த்தா அவங்க விரலை இப்படி காமிச்சு வானத்தை பார்த்து குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் இந்த சூறாவை ஓதுவாங்க. குல் ஹுவல்லாஹு அஹதுனா என்னன்னா அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் தஆலா தேவையற்றவன். அதாவது கோயிலோ இந்த வெளியில போகக்கூடிய அந்த ஊர்வலம் இதெல்லாம் பார்த்தானா டக்குன்னு குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் தஆலா தவிர யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த என்ன நம்பிக்கை நம்மள்ட்ட வேணும்னு நான் சொல்ல வரேன். இப்ப நாம வந்து ஊர்வலம் போச்சு ஏதாவது ஒண்ணு பார்த்தோம்னா வேடிக்கை பார்க்கிறோம். இப்போ கோயிலை பார்த்தோம், சர்ச்சை பார்த்தோம்னா இவங்க எல்லாம் அதை வணங்குறாங்க அப்படின்னு சொல்றோம். பாருங்க, அதனாலதான் வார்த்தைகள்ல சொல்லக்கூடிய வார்த்தைகளை கூட கவனம் தேவையா. பல பேர் பல இறைவன் வணங்குறாங்க, நம்ம இறைவன் அல்லாங்க அப்படின்னு சொல்லக்கூடாதான். அவங்க இறைவன் நினைச்சு வணங்குறாங்க அப்படின்னு சொல்லணுமா. பல உலகத்துல பல மதம் இருக்குங்க, பல இறைவன் அவங்க வணங்குறாங்க, எங்களுடைய இறைவன் அல்லாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா பல பேர் பல பேர் வணங்குறாங்க, இறைவன் நினைச்சு வணங்குறாங்க, ஆனா இறைவன் கிடையாது, எங்களுடைய இறைவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லணுமா. இந்த எண்ணம் நம்மள்ட்ட வரணுமா. நம்ம எத்தனை பேர் நம்ம அதை பார்த்து ஒரு வெறுப்பு கொண்டிருக்கிறோம் பாருங்க. உண்மையில் நம்ம அக்ரஹாரத்துல சமீபமா காலமாவே நான் ஒரு 2-3 வருஷமா நான் பாக்குறேன், நம்ம பெண்களை கோயில்ல போய் பூ வாங்கி தர்றது, ஓரமா நின்று போய் அவங்க போய் வைங்கன்னு சொல்றது, பாரு இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம புர்கா போட்ட பெண்களே செய்யறாங்க. இதை நான் கண்கூடா பார்த்ததை நான் சொல்றேன், கேள்விப்பட்டதுன்னா நான் சொல்லேங்க. அவங்களே ஓரமா போய் நின்று அந்த பூசாரியை கூப்பிட்டு பூவை கொடுத்து போய் அவங்க வைக்க சொல்றாங்க. திருப்பி அவங்க வந்து பூவை கொண்டு வர சொல்றாங்க. இது நிறைய பாருங்க, இது நம்ம ஊரு முஸ்லீம்கள் நிறைஞ்சது, பல பள்ளிவாசுடைய பாங்கு சத்தம் கேட்கிறோம், மதரசா இருக்குன்னு நம்ம எல்லாம் சொல்றோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த குஃபருடைய வெறுப்பையே நம்ம பார்க்கல. இன்னும் சில பேர் அந்த இதெல்லாம் வரும்போது, பண்டிகைக்கான வரும்போது இந்த தண்ணி குடம் வந்து ஊத்துறது, அதை வந்து ரொம்ப வேடிக்கை பார்க்கறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, அவங்கள்ட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு தபுருக்கு மாதிரி வாங்கி சாப்பிடுறது, இது எல்லாம் என்னன்னா இதெல்லாம் ஷிர்க்குல ஒரு வகை தான். இதெல்லாம் ஒரு வகையில நம்முடைய மனதளவுல அதை ஏத்துக்கிட்டோங்கிற மாதிரி ஆயிரும் பாருங்க. அதனாலதான் அல்லாஹு தாலா சொன்னா அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, இதுதான் முதல் அக்கீதா. அல்லாஹு தாலா தவிர யாருமே கிடையாது. இந்த வெறுப்பும் நம்மள்ட்ட வேணுமா? நம்ம எதை பார்த்தாலுமே அல்லாஹ் ஒருத்தன் தாங்க, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க அப்படின்னு நம்முடைய மனதளவுல நம்ம என்ன செய்யணும், நினைக்கணுங்கிறாங்க. ரெண்டாவது பாருங்க, அவனுக்கு சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ வராதுங்கிறதுக்கு ஏன் இதை சொல்ற வராங்கன்னா, உலகத்துல எல்லா வஸ்துவுமே ஒரு நாள் அமைதியாகும். மரங்களா இருக்கட்டும், செடி கொடிகளா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதோடைய டயர்ட்னஸ்ன்னு ஒண்ணு வரும். அதுக்குன்னு ஒரு உறக்கம் வரும், ஒரு சோர்வு வரும். ஆனா அல்லாஹ் தஆலா இவ்வளோ பெரிய உலகத்தை ஆள்றான்னு அவனுக்கு எந்த சிறு தூக்கமும் வராது, பெரு தூக்கமும் வராது. சின்னதா கண்ணை அசந்து போயிட்டாங்க, அந்த நேரத்துல இது ஆயிடுச்சுங்க. சொல்றாங்க, வண்டி ஆக்சிடென்ட் எப்பங்க ஆச்சு? லேசா கண்ணு அசந்துட்டுங்க. இது ஏன் சிறு தூக்கம் பெரு தூக்கம் கிடையாதுன்னு சொல்றான்னா, அல்லாஹுக்கு சிறு தூக்கம் பெரு தூக்கம்னு வந்துருச்சுன்னா உலகத்துடைய ஸ்தம்பிக்கிறது அப்படி நின்றுமா, உலகத்துடைய ஓட்டம் அப்படியே ஸ்டாப் ஆயிருமா. அதனாலதான் அல்லாஹு தாலாவுக்கு சிறு தூக்கமும் கிடையாது, பெரு தூக்கமும் கிடையாது. அடுத்து வானங்கள் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் எல்லாமே அவனுக்கு தான் உரித்தது. இதை ஏன் சொல்றான்னா, வானத்துள்ள மலக்குமார்கள் அவன் பேச்சு கேட்டுதான் ஆகணும், பூமியில் உள்ளதும் கேட்டுதான் ஆகணும். வானத்துள்ள சூரியன் சந்திரன் எல்லாமே அவனுடைய கட்டளை கீழே தான் இருக்கு. அதனாலதான் உலமாக்கள் எழுதுனாங்க, மலக்குமார்கள் நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா, பெரிய மலக்கு 4 மலக்கு இருக்கிறாங்க. ஜிப்ரீல் இஸ்லாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம். இவங்களை கூட அல்லாஹ் மறுமை நாள்ல ஒரு நிமிஷம் மௌத்தாக்கிட்டு அப்புறம் தான் எழுப்புவானா. இவங்க தானே உலகத்தை நிர்வகிக்கிறாங்க, எழுப்புறாங்க, வைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அல்லாஹ் மௌத்தாக்கிடுவானா, மௌத்தாக்கிட்டு திரும்ப எழுப்புவானா. என்ன காரணம்னா, இவங்களுக்கு மௌத்து உண்டு, மௌத்தே இல்லாதவன் நான் ஒண்ணுதான், அல்லாஹ் தான். அதை தெளிவுபடுத்துறதுக்காண்டி அந்த மாதிரி பெரிய மலக்கை கூட மௌத்தாக்கி திரும்ப ஹயாத்தாக்குவான்.
அதனால அல்லாஹ் தஆலா சொன்னா அவங்களுக்கு வானம் பூமியில எல்லாமே அவனுக்கு தான் உள்ளது. பாருங்க, அவன் அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்துரைப்பவர் யாரும் கிடையாது. சிபாரிசு செய்யறவங்க அவனுக்காண்டி யாராச்சும் சொல்றாங்கல்ல, எனக்காண்டி சிபாரிசு செய்யுங்க. பாருங்க, இந்த ஆயத்துல இருந்து என்ன எழுதுனாங்கன்னா, அல்லாட்ட போய் சிபாரிசு செய்ய முடியுமா? ஆனா அல்லாஹ் யாருக்கு அனுமதி தரானோ அவங்க தான் சிபாரிசு செய்வாங்க. அனுமதி இல்லாம யாரும் போய் என்ன செய்ய முடியாது. நான் வந்து சொல்லட்டுமா அப்படின்னு பாருங்க, கியாமத்துடைய அடையாளத்தை மௌத்தான பின்னாடி ஒவ்வொரு நபிமார்கள்ட்ட ஒவ்வொரு கூட்டம் போவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த நபிமார்கள்லாம் அவங்க செஞ்ச தவறுகளை சொல்லுவாங்க, நான் எப்படிங்க அல்லாட்ட வந்து பேசட்டும்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வந்து பேசுவாங்க. பாருங்க, இந்த சிபாரிசு செய்யக்கூடிய உரிமை கூட இப்போ இது எதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான்னா, இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட சிபாரிசு செய்யறாருன்னா அவர் பெரிய ஆளா இருப்பார், அல்லது இவருக்கு ஈக்குவலா இருப்பார், அப்படிதானே? அல்லாட்ட சிபாரிசு செய்யறதுக்கு யாரும் ஈக்குவலே கிடையாது, எல்லாருமே அடியார்கள் தான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா இவர் சிபாரிசு செய்வாருங்க, அவருடைய சிபாரிசு இவருடைய சிபாரிசுனா இவருடைய பெரிய ஆளா இருந்தாதான் இவருடைய சிபாரிசு ஏத்துக்குவாங்க. அல்லாஹ்வுக்கு மேல பெரிய ஆளே கிடையாது. அதனாலதான் அங்க சிபாரிசு யாருக்குமே கிடையாது. அப்படி ஒரு நாள் இருக்குன்னா அல்லாஹ் முன் அனுமதி கொடுத்துருப்பான், இவர் சிபாரிசு செய்யட்டும் அப்படின்னு செஞ்சிருப்பான். அந்த பாருங்க, அவர்களுக்கு முன் இருந்தவையும் பின் இருந்தவையும் அல்லாஹ் தஆலா அறிவான் அப்படின்னம்னா மனிதர்களுடைய முன்பின் உள்ள எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அறிவான். அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி, பிறந்ததுக்கு பின்னாடி, மனுஷனுக்கு தெரிஞ்சவ தெரியாதவ எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். பாருங்க, அதனாலதான் நேற்று ஓதன ஆயத்துல ஒரு ஆயத்து இப்படி வரும், அசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும், அசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்க ஒரு விஷயத்தை பிரியப்படுவீங்க, ஆனா அது உங்களுக்கு தீங்கா இருக்கும், அது அல்லாஹ்வுக்கு தெரியும். நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க, ஆனா அது உங்களுக்கு நல்லதா இருக்கும். வெளிரங்கமா பார்த்தோம்னா இது நமக்கு பிடிக்குங்கன்னு தெரியும். பின்னாடி கடைசியில பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய இல்முல இருக்குமா, இது நமக்கு கெட்டது, இது நமக்கு உகந்தது அல்ல, இது அல்லாஹ்வுடைய இல்முல இருக்குமா. அதனாலதான் நம்ம எப்பவுமே துவா செய்யும் போது இப்படி கேட்கணுமா, யாரெல்லாம் உனக்கு எது பொருத்தமோ எனக்கு எது நல்லதோ அதை கொடு அப்படின்னு கேட்கணும். நம்மளே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு என்ன செய்யக்கூடாதான், கேட்கக்கூடாதான். ஏன்னா நாம ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு கேட்போம், ஆனா அது நமக்கு என்னவா இருக்கும், தீங்கா இருக்கும். நாம ஒரு விஷயத்தை வேணாம்னு சொல்லுவோம், ஆனா அது நமக்கு நல்லதா இருக்கும். பாருங்க, உலமாக்கள் துவார கூட ரொம்ப அழகான முறையில இப்படியும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறாங்க, யாரெல்லாம் உன்கிட்ட எதை கேட்க கூடாதோ நான் அதை நான் உன்கிட்ட கேட்டுறக்கூடாது, எதை நான் கேட்க கூடாதோ நான் அதை உன்கிட்ட என்ன செஞ்சிடக்கூடாது, கேட்கக்கூடாது. நான் எதை கேட்கணுமோ அதை நான் கேட்காம விட்டுறக்கூடாது. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. எதை கேட்கணுமோ அதை கேட்காம சில நேரங்கள்ல நம்ம துவால எங்க அல்லாஹ்வுக்கு பிடிக்காத சில விஷயத்தை கேட்டுருவோமோன்ற ஒரு பயமும் இருக்கணுமா. அல்லாட்ட பிடிக்காத ஒரு விஷயத்தை கேட்டா அல்லாஹ் நம்ம என்ன செஞ்சிருவான். அதனால இப்படியும் துவா செய்யணுமா, உனக்கு எது விருப்பமோ அதை எனக்கு கொடு, உனக்கு எது விருப்பம் இல்லையோ அதை விட்டு என்னைய பாதுகாத்து.
பாருங்க, அவனுடைய அரசாட்சி வானம் பூமியை எல்லாத்தையுமே வியாபித்திருக்கிறது, விசாலமா இருக்கு அவனுடைய அரசாட்சி. அதனாலதான் வசிய குர்சியுஹு சமாவாத்தி வல் அருள், வானம் பூமியில அவனுடைய அரசாட்சி விசாலமா இருக்கு. ஏன் இது ஆயத்துல் குர்சின்னு சொல்றாங்க தெரியுங்களா? இந்த வசிய குர்சியுஹுங்க அந்த இணைப்பை வச்சுதான் ஆயத்துல் குர்சிங்கிறாங்க. குர்சினாலே அவனுடைய ஆட்சி, அவனுடைய ஆட்சி இருக்கு முழு உலகத்திலையும் வானம் பூமி எல்லாத்திலையுமே சேர்ந்து இருக்கு. அல்லாஹு தஆலா அந்த இரண்டையும் காப்பது அவனுக்கு சுமையாகாது. பாருங்க, பல ஆயத்துல வருது அல்லாஹ்வுக்கு குன் ஃபயகுன், ஆகுனா ஆயிரும், ஆகுனா ஆயிரும். அல்லாஹ்வுக்கு இப்படி கிடையாது, அதை செய்யறதுக்கு ஒரு விஷயம் வேணும், இதை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அல்லாஹுக்கு வாசித்தா தேவையில்லை, அதாவது காரணங்கள் தேவையில்லை. அல்லாஹுக்கு இது நடந்தாதான் இது நடக்கும் அப்படிங்கிறது தேவையில்லை. உதாரணத்துக்கு ஒரு இது எரிக்கணும், அப்ப நெருப்பு தேவை. நமக்கு என்ன தேவை? நெருப்பு தேவை. அல்லாஹ்வுக்கு நெருப்பு என்ன இல்லை, தேவையில்லை. சரி, நெருப்புனாலே அது எரியக்கூடியது, அது எரிச்சிரும் நம்ம சொல்றோம்ல, இந்த தன்மையும் அல்லாஹ் தான் ஆக்கணும். ஒரு கால் நெருப்பு எரியும், ஆனா அதுல எரிக்கக்கூடிய தன்மை இருக்காது. உதாரணமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நெருப்பு எரிஞ்சு அது சொர்க்க பூஞ்சோலையா மாறிடுச்சு. அவங்க உள்ள போய் படுத்தாங்க, ஆனா நெருப்பு எரிஞ்சுச்சு. நம்ம வெளிரங்கமா பார்த்தா என்ன நினைப்போம்? அதனாலதான் சொல்றாங்க, வஸ்துக்களை படைச்சதும் அல்லாதான், வஸ்துக்களுடைய தன்மையை படைச்சதும் அல்லாதான். தண்ணீர்னா மூழ்கணும், அப்படிதானே? தண்ணீர்னா மூழ்கணும். அல்லாஹ் நானா தண்ணீர்ல மூழ்கக்கூடிய தன்மையை எடுத்துருவான், தண்ணீர்ல மூழ்கக்கூடிய தன்மை எடுத்துருவான். இது ரப்பனுடைய குதிரத்து. நாம நினைக்கிறோம் இந்த வஸ்துவுக்கு இந்த ஆற்றல் இருக்குன்னு நினைக்கிறோம், அப்படி கிடையாது. இந்த வஸ்துவுக்கு இந்த ஆற்றல் கொடுத்ததும் அல்லாஹ் தான். அவன் நாடுனா அந்த ஆற்றலை எடுத்துருவான். இப்ப நாம நினைக்க பாருங்க, கப்பல் எவ்வளவு மிதக்குது. நாம ஒரு ரூபா போட்டா தண்ணிக்குள்ள உள்ள போயிடும், ஆனா கப்பல் பார்த்தா டன் கணக்கா ஏத்திட்டே போகுது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வானம் பூமிய இந்த இதெல்லாம் உங்களுக்குடைய கட்டுப்பாடுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். நான் நினைச்சா அந்த கட்டுப்பாடை என்ன செஞ்சிருவேன், எடுத்துருவேன் நான். இது அல்லாஹ் தஆலா நம்ம கொடுத்த ஒரு பெரிய நியாமத்து. பாருங்க, வஹுவல் அலியுல் அதீம், அவன் உயர்ந்தவனும் கண்ணியம் மிக்கவனும் ஆவான் அப்படின்னு. பாருங்க, இந்த ஆயத்துல் குர்சியை பத்தி சிறப்பு சொல்றாங்க. ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை நபி அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், முழு குர்ஆன்ல எந்த வசனம் ரொம்ப உயர்ந்ததுன்னு கேட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதருமே ரொம்ப தெரிஞ்சவங்க. திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்டப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ முந்திரே, உனது கல்வியில அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும், அந்த வசனம் எதுனா ஆயத்துல் குர்சி தான். முழு குர்ஆன்லயே ரொம்ப சிறந்த ஆயத்து வசனம்னா ஆயத்துல் குர்சி தான் சொன்னாங்க. நபி அவங்க சொன்னாங்க, சூரத்துல் பக்ரால ஒரு வசனம் இருக்கு, அது திருக்குர்ஆனுடைய எல்லா வசனங்களுக்குமே தலைமையானது. அது ஓதப்படக்கூடிய வீட்டுல இருந்து ஷைத்தான் கண்டிப்பா வெளியேறிடுவான். அந்த வீட்டுல ஓதுனா ஷைத்தான் வெளியேறாம கண்டிப்பா இருக்க மாட்டான்ட்டாங்க. பாருங்க, யாரும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி ஆயத்துல் குர்சி ஓதிட்டு வருவாங்களோ தொடர்ந்து அவங்க மௌத்தான உடனே சொர்க்கம் போயிடுவாங்க.
மௌத்தான உடனே சொர்க்கத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிறதுலையும் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம்ங்கிற அந்த வசனத்திலையும் இஸ்முல் ஆலம் இருக்குதுன்னு சொல்றாங்க. இஸ்முல் ஆலம்னா என்னங்க? ஒரு பேர் இருக்கு, அல்லாஹுடைய பேரு, அதை கேட்டு துவா செஞ்சோம்னா கண்டிப்பா துவா நிறைவேறிடும். அப்படிப்பட்ட இஸ்முல் ஆலம் இருக்குன்னா ஆயத்துல் குர்சி யார் ஓதிட்டு இரவு படுப்பாங்களோ ரெண்டு மலக்கு அவங்களுக்காண்டி பாதுகாப்பு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் அந்த ஆயத்தை ஓதி இரவு நேரத்துல தூங்குனாங்க, ரெண்டு மலக்கு அவங்க கண்கூடா பார்த்தாங்களாம். ரெண்டு மலக்க பக்கத்துல நிக்கிறத கண்கூடா பார்த்தாங்களாம். என்னன்னா இது யக்கீனோட ஓதணுமா, நம்பிக்கையோட நமக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு ஓதணுமா. நம்ம குழந்தைகளுக்கு நாம எல்லாம் ஓதி அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். இது ரொம்ப மிக முக்கியமான ஆயத்துல் குர்சி. நம்ம வந்து பாருங்க, ரமலானுடைய காலத்துல நான் உங்கள்கிட்ட நினைச்ச மூணு விஷயத்த மனப்பாடம் பண்ணணும். அதுலயும் குறிப்பா யார் மனப்பாடம் பண்ணாங்களோ அவங்க மைக்கிலையும் வந்து ஓதி காட்டணும். ஒண்ணு வந்து ஆயத்துல் குர்சி, ரெண்டாவது குனூத்து, மூணாவது அத்தஹயாத்து வந்து தரூது ஸலவாத்து முடியிற வரை. இது மூணுமே ரொம்ப முக்கியமா. இப்ப நம்ம வித்திர் வாஜிப்ல குனூத் ஓதுறோமா இல்லையா? இமாம் ஜமாத்தோட வித்திர் தொழுகிறோம். இந்த வித்திர்ல குனூத் ஓதுறது வந்து வாஜிப். குனூத்து யாராச்சும் ஓதலைன்னு வச்சு தனியா தொழுதோம்னா சஜிதா சஹு செய்யணும். தனியா நம்ம தொழுதோம்னா சஜிதா சஹு செய்யணும். ஆனா வித்திர்ல குனூத் வந்து வாஜிபான விஷயம். அதனால அதையும் நம்ம கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணணும். இப்ப நான் கடைசியா ரெண்டு ஆயத்தை சொன்னேன் பாத்தீங்கன்னா, அல் பக்ராவுடைய நம்ம ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக் ரப்பனா வ இலைக்கல் மஸீர். பாருங்க, இந்த ஆயத்துக்கு நான் நேரமாயிருச்சு, ஒரு சுருக்கமா தர்ஜுமா மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இந்த ஆயத்துடைய சிறப்பை மட்டும் சொல்றோம். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி அப்படின்னம்னா, ஒரு ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் நம்பிக்கை கொண்டு விட்டார். பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, அவருடைய ரப்புடைய இடத்திலிருந்து எது இறக்கப்பட்டதோ அந்த ஒன்றை கொண்டு. வல் முஃமினூன், முஃமின்களும் நம்பிக்கை கொண்டு விட்டாங்க. குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி, ஒவ்வொருவரும் யாரெல்லாம் அல்லாஹ்வை கொண்டும் அவருடைய மலக்குமார்களை கொண்டும், வ குத்துபிஹி அவருடைய வேதங்களை கொண்டும், வ ருசுலிஹி அவருடைய ரசூல்மார்களை கொண்டும். நம்ம ஈமானி முஃபஸ்ஸல்ல 7 சொல்லுவோம் இல்லைங்க. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த ஈமானி முஃபஸ்ஸல்ல உள்ள எல்லா விஷயமும் இதுல வரும். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி, அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு யாரையுமே நாங்க வித்தியாசம் காட்ட மாட்டோம், எல்லாத்துக்குமே சிறப்பு இருக்கு, யாரையும் நாங்கள் குறை கூற மாட்டோம். வகாலு, இன்னும் அவங்க சொல்லுவாங்க, சமிஅனா வ அத்தஅனா, யாரெல்லாம் நாங்க வழிபட்டுட்டோம், நான் உன்னுடைய பேச்சுகளை நாங்க கேட்கிறோம். குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர், யாரெல்லாம் எங்களை மன்னிச்சிரு, நாங்க நிச்சயமாக உன்னின் பக்கம் தான் மீளும் இடம் இருக்கு, நாங்க திரும்ப உன்கிட்ட தான் வரப்போறோம். பாருங்க, கடைசி ஆயத்து துவா, ரொம்ப அருமையான துவா. கண்டிப்பா எல்லாருமே இப்ப மௌத்தானா ஜனாசா தொழுத பின்னாடி துவா செய்யறாங்க பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு துவாவை கண்டிப்பா கேட்பாங்க. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, அல்லாஹ் தஆலா ஒரு ஆத்மாவிற்கு அதனுடைய சக்தியை மீறி அல்லாஹ் சிரமம் தர மாட்டான். என்னங்க, லஹா மா கசபத் வ அலைஹா மக்தசபத். லஹா மா கசபத், ஏங்க அல்லாஹு தாலா ஒரு ஆத்மாவுக்கு அதனுடைய சக்திக்கு தவிர பொறுப்புகளை சுமத்துறது இல்லை. எவ்வளவு சக்தியோ அவ்வளவுதான் பொறுப்புகளை சுமத்துவான். பாருங்க, இப்ப கூட நம்மகிட்ட அல்லாஹ் நாடி இருந்தா 24 மணி நேரம் நம்ம வணங்குங்கன்னு சொல்லலாம்ல. ஆனா ஒரு நாளைக்கு 5 நேரம் தான் சொல்றான். உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்கிறான். சக்திக்கு மீறி அல்லாஹ் என்ன செய்யறது இல்லை. நின்று தொழ முடியலையா உட்கார்ந்து தொழுவுங்க, ஒழுவு செய்ய முடியலையா தயமம் செய்யுங்க. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு சக்திக்கு மீறி சிரமம் தரல. என்ன இருந்தா நீ இப்படிதான் செஞ்சாகணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய சட்டம் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் தெரியப்படுத்தி காமிக்கிறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அல்லாஹு தாலா நல்ல அழகான துவாவை கத்துக் கொடுக்குறான். அவன் சம்பாதித்த நன்மையும் தீமையும் அவனையே சாரும். அவன் சம்பாதிச்சிருக்கானா, எதை நன்மையை சம்பாதிச்சாலும் அவனுக்கு, தீமையை சம்பாதிச்சாலும் அவனுக்கு. பாருங்க, நல்ல அழகான ஒரு துவா. இந்த துவாவை நம்ம தமிழ்லையாவது கேட்கணும். ரப்பனா லா துவாஹிதுனா இன் நசீனா, எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறளித்து விட்டாலோ நீ எங்களை குற்றம் பிடித்து விடாதே. நாங்க மறந்து செஞ்சிருந்தாலோ அல்லது தவறுதலாக செஞ்சிருந்தாலும் நீ குற்றம் பிடிச்சிடாத. அல்ல எங்களுக்கு முன்பு இருந்தவர்கள் மீது நீ சுமத்தியது போன்று எங்கள் மீதும் பழுவை சுமத்தி விடாதே. முன்னாடி இருந்தவங்க மேல சுமையை சுமத்தின மாதிரி எங்க மேல சுமையை சுமத்திடாத. பாருங்க, முன்னாடி உள்ளவங்களுக்கு எந்த அளவுக்கு சுமை இருந்துச்சு தெரியுங்களா? ஒரு பாவம் செஞ்சா கதவுல எழுதப்பட்டிருக்குமா? நைட் ஒரு பாவம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கதவுல எழுதப்பட்டிருக்குமா? அது மட்டும் இல்லைங்க, நஜீஸ் ஏதாச்சும் பட்டுருச்சுன்னா அந்த தோலையே கட் பண்ணிடுவாங்களாம். இப்ப நம்ம ஒழு செய்யணும்னு இருக்குல்ல, கழுகணும்னு இருக்குல்ல, முன்னாடி உள்ளவங்களுக்கு ட்ரெஸ்ல பட்டா ட்ரெஸ் கட் பண்ணி போட்டுருவாங்க. அவங்களுடைய உடம்புடைய தோல்ல இருந்துச்சுன்னா தோலை கட் பண்ணி போட்டுருவாங்க. அவங்களுக்கு சதக்கா ஜக்காத்துலாம் வந்துச்சுன்னா மலை குன்றுல போய் வைப்பாங்க, மேல இருந்து ஒரு நெருப்பு வரும், அதை பொசுக்கிடும். அப்படி பொசுக்கலன்னு வச்சுக்கோங்க, உலகம் பூரா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருமா இவர் பாவி, இவருடைய ஜக்காத்து ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு தெரிஞ்சிருமா. ஆனா இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு எவ்வளவு லேசாக்கி வச்சிருக்காங்க. நான் சொன்ன எந்த விஷயமா யாருக்குமே நம்ம ஜக்காத்து சதக்கா தந்தோம்னா இவர் நல்லவரா கெட்டவரா ஏற்றுக்கொள்ளப்படுச்சான்னு யாருக்குமே தெரியும். நமக்கு நஜீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம குளிச்சுக்கலாம், ஒழு செஞ்சுக்கலாம். எவ்வளவு பெரிய ஞாபகம் தந்திருக்கிறான் பாருங்க. இந்த துவாவை முன்னாடி உள்ளவர் மீது சுமையை கொடுத்த மாதிரி எங்களுக்கு சுமையை கொடுத்துறாரு. யாரெல்லாம் எங்களுக்கு இயலாததை எங்கள் மீது சுமத்தி விடாது, எங்களால முடியாததை எங்கள் மீது தந்துடாது, எங்களுடைய குற்றங்களை எங்கள் மீது அழித்து விடுவாயாக, எங்களுடைய குறைகளை மறைத்து விடுவாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக, நீயே எங்களுக்கு உதவி புரிபவன். காபிர்களுக்கு மறுக்கக்கூடிய கூட்டத்தார்களுக்கு எதிராக நீ எங்களுக்கு உதவி செய்வாயா, காபிர்களுக்கு எதிராக நீ எங்களுக்கு உதவி செய்வாயா. பாருங்க, இந்த ஆயத்தை, இந்த ரெண்டு ஆயத்தோடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? இதுக்கு பேர் கன்சுல் அரிசுன்னு சொல்றாங்க. அரிஷ் அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் இருக்குல்ல, சிம்மாசனத்துக்கு கீழே உள்ள கருவூலத்திலிருந்து ரெண்டு ஆயத்து எடுக்கப்பட்டுச்சான். இந்த ரெண்டு ஆயத்தை தான் சொல்றாங்க.
அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் பக்ராவுடைய இந்த ஆயத்துடைய சிறப்பை பத்தி சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இந்த அத்தியாயத்துடைய கடைசி ரெண்டு வசனங்களை இரவுல ஓதிக்கொள்றாங்களோ அவருக்கு அதுவே பாதுகாப்புக்கு போதுமானதுன்றாங்க. இந்த ஆயத்தை நம்ம மனப்பாடம் பண்ணணும். நைட்டு தூங்கும் போது இந்த ஒழு செஞ்சுட்டு இந்த ரெண்டு ஆயத்தை ஓதிட்டு படுத்தோம்னா அல்லாஹ் இந்த ரெண்டு ஆயத்துடைய சிறப்புகள் நமக்கு தருவான். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, அங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்களாம். அப்ப மேல வானத்துல ஒரு சத்தம் கேட்டுச்சாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்தை நோக்கி பார்த்தாங்களாம். நபி அவங்க கேட்டாங்களா, என்ன விஷயம்? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்றான், உங்களுக்கு முன்னாடி எந்த நபிக்கும் வழங்கப்படாத இரண்டு ஒளிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவும் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு வசனங்களும். சூரத்துல் ஃபாத்திஹாவும் சூரத்துல் பக்ராவுடைய ரெண்டு வசனங்களும் நூறாக ஒளியாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. அரிசனுடைய கீழே உள்ள கருவூலத்திலிருந்து இந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு வசனம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. பாருங்க, அதனால நாம ஆயத்துல் குர்சியும் மனப்பாடம் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு ஆயத்தை என்ன செய்வோம், மனப்பாடம் பண்ணலாம். இரவு தூங்கும் போது நம்ம வளமையாக ஓதிட்டு படுக்கக்கூடிய பழக்கத்தை வைக்கணும். இந்த ரமலான் மாசத்துல நம்ம என்ன நிய்யத்து வைக்கணும்னா, ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது புது புது துவாக்கள், புது புது குர்ஆன் ஆயத்துகள், என்னங்க இதெல்லாம் மனப்பாடம் பண்ணதுக்கு ஒரு நேரம் கொடுக்கணுங்கிற நிய்யத்து வைக்கணும். நாம பல நேரங்கள் கழிச்சிருப்போம். நாம ஒரு அரை மணி நேரம் தொழுகைக்கு முன்னாடி, தொழுகைக்கு பின்னாடி ஏதோ ஒரு நேரங்கள் நான் சொன்ன மாதிரி ஆயத்துல் குர்சி மனப்பாடம் பண்ணுவோம். இந்த ஆமனர் ரசூல் இந்த ரெண்டு ஆயத்தை மனப்பாடம் பண்ணலாம், குனூத்து மனப்பாடம் பண்ணலாம். நம்மனால நம்ம இப்ப தராவி தொழுது வித்ரு நம்ம இமாம் ஜமாத்தோட தொழுகிறோம். நம்ம குனூத்து தெரியாமலே நம்ம தக்பீர் கட்டி சும்மா நின்றுட்டு இருந்தா நிறைய பேர் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஓதுங்கன்னு சொல்லுவாங்க. மௌத் வரைக்கும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஓதிட்டே இருக்க முடியுமா? தெரியாம இருந்தா அது ஓதுங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவு நாள் தான் நம்ம தெரியாமலே இருக்குது. இன்ஷால்லா அதை மனப்பாடம் பண்ணிக்கலாமா? இன்ஷால்லா ஒரு நேரத்தை நாம இந்த ரமலானுடைய மாசத்துல இன்னும் கிட்டத்தட்ட 28 நாள் இருக்கு. அல்லாஹுடைய கிருபையினால் ஒரு அரை அரை மணி நேரம் எதையாச்சும் ஒரு புதிதாக மனப்பாடம் பண்றதுக்குன்னு நம்ம நேரத்தை கொடுக்கணும். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.